இன்றைக்கி நம்ம ஹீரோயினுக்கு மேரேஜ். அவளுக்கு இந்த மேரேஜில் சுத்தமாக விருப்பம் இல்லை. அவங்க அம்மா கட்டாயப்படுத்துனால தான் வேறு வழி இல்லாமல் இந்த மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டு. அதே மாதிரி நம்ம ஹீரோவுக்குமே இங்கே மேரேஜ் நடக்க போது அவனுக்குமே இந்த மேரேஜில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அவங்க அப்பா கட்டாயப்படுத்தினால தான் வேறு வழி இல்லாமல் அவங்க பார்ட்னர் பொண்ணை மேரேஜ் பண்ணிக்க ஒத்துக்கிட்டான். ஆனால் அந்த பொண்ணை கொஞ்சம் பணக்காரினால கொஞ்சம் திமிராக நடந்துக்கிட்டா. இதனாலே நம்ம ஹீரோக்கு இந்த மேரேஜில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. இப்படியே விருப்பம் இல்லாமல் தான் அந்த ரெண்டு ஜோடியும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. பொண்ணை கூட்டிகிட்டு போகலான்னு ரெண்டு பேருமே ஹோட்டலுக்கு வராங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோயின் அந்த மினிமே இடம் மாறி உட்காந்துறதுனால இது தெரியாமல் அந்த சோனுவும் மிம்மியை கூட்டிகிட்டு போயிடான். அதாவது நம்ம ஹீரோட ஒய்ஃபும் அவன் அங்கே கூட்டிகிட்டு போவா. நம்ம ஹீரோவை நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு வரான். வரும்போதே இவனுக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா இந்த பொண்ணு ரொம்ப அமைதியாகவும் பார்க்க ஒல்லியாகவும் இருக்காளே அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு வரான். ஆனால் இந்த ரெண்டு ஜோடியுமே ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் தான் புதுசாக வீடு வாங்கிட்டு வராங்க. அப்போ தான் சோனோட ஃப்ரெண்டு மிம்மியை கலாய்க்க அவளை தான் அவங்க உள்ள கெஸ்ட் எல்லாத்தையும் அவன் அடித்து வரட்டிடுறான். அப்போ தான் முக்காடை விலைக்கு பார்க்கும்போது தெரியுது மாப்பிள்ளை மாறி இருக்காருன்ட்டு. அதே மாதிரி இங்கே நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோட முக்காடை விலைக்கு பார்க்கும்போது தான் தெரியுது பொண்ணை மாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டுண்டு. அதனால அந்த ரெண்டு ஜோடியுமே வெளியில் இருக்கிற கெஸ்ட்டுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ரூமுக்குள்ளேயே இருந்து கொஞ்சம் நேரம் நடிக்கிறாங்க. வந்த கெஸ்ட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதோட அங்கேருந்து போக இந்த நேரத்துக்குள்ளே நம்ம ஹீரோ ஹீரோயின் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. அதே மாதிரி தான் சோனுவும் மிம்மியும் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே ஒத்த ஒத்த பிடிச்சி போயிருது. கடைசியில் எல்லா கெஸ்ட்டும் போன பிறகு தான் நைட் நேரத்தில் வெளியே வராங்க. வந்தவங்க அதோட இடம் மாறிக்கிறாங்க. ஆனால் மாறினது இடம் மட்டும் இல்லை, உங்க மனசும் கூட. ஆமாம், நம்ம ஹீரோக்கு நம்ம ஹீரோயினை பிடிச்சி போக அந்த சோனுக்கும் நம்ம மிம்மியை ரொம்ப பிடிச்சி போயிருது. ஆனால் நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இருக்க, நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். இப்படியே கொஞ்சம் நாட்கள் போகுது. ஆனால் நம்ம ஹீரோயின் அவங்க மாமியார் ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பாவம் நம்ம ஹீரோயினுக்கு இதுக்கு மேலே தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது தான் நம்ம ஹீரோவும் அதே மாதிரி மிம்மியோட வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அவனும் வீட்டை விட்டு வெளியே வரான். கடைசியில் நம்ம ஹீரோயின் வீட்டை விட்டு வெளியே போகிறத தெரிஞ்சுட்டு நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோயினை தேடுறான். ஆனால் அதுக்குள்ளே நம்ம ஹீரோயின் வந்துடுறா. இப்படியே அவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த சோனுக்கும் மிம்மிக்கும் ஒத்த ஒத்த பிடிச்சி போனதுனால அவங்க ரெண்டு பேருமே இப்போ மேரேஜ் பண்ணிட்டு ஒன்றா சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிருது. நம்ம ஹீரோயின் அவளுக்கு பிடிச்ச வேலை பார்த்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவும் சொந்த காலில் நின்று கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் ஆரம்பித்து ஒரு பெரிய கம்பெனிக்கு சிஓவும் ஆயிரான். கடைசியில் அவங்க 5 வருஷம் கழிச்சு மீட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோவை எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை நான் லவ் பண்ணுறேன், உன்னை தான் இந்த 5 வருஷமாக தேடிக்கிட்டு இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்குவோமா அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம ஹீரோயின் சந்தோஷமாக ஒத்துக்கிறா. இந்த ட்ராமா முழுசாக பார்க்குறதா என்னோட சேனல் போய் பாருங்கள். இந்த ட்ராமா பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கிறேங்க.